நீங்க தான் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த இடம் வந்து ஃப்ரீயா இருந்துச்சு, இப்போ டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
மைக் ஆன் பண்ணி கையில கொடுத்துருங்க. ஃபிளாஷ் அடிக்க கூடாது சொல்லிடுங்க. ரெண்டு பேரும் பேசும்போது மேடம் ஆரம்பிக்க போறாங்க. Alert alert.
Okay, thank you.
Check check. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் மற்றும் நிர்வாக நலனை கருதி nagapattinam மாவட்டத்தை சீரமைத்து மயிலாடுதுறை பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மயிலாடுதுறை மாவட்டத்தை 38வது மாவட்டமாக உருவாக்கி மயிலாடுதுறை மாவட்டத்தில் புதியதாக சீர்காழி வருவாய் கோட்டத்தையும், மேலும் nagapattinam மாவட்டத்தில் சீரமைப்பு பின் புதியதாக வேதாரண்யம் வருவாய் கோட்டம் உருவாக்கி புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் ஆர் லலிதா, புதியதாக இன்று துவக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தின் ஆட்சியராவேன். மயிலாடுதுறை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையினை ஏற்று அதை நிறைவேற்றி தந்தமைக்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் முதற்கண் எனது நெஞ்சான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று புதியதாக துவக்கப்பட்டுள்ள மயிலாடுதுறை மாவட்டம் 9.18 லட்சம் மக்கள் தொகையினை கொண்டதாகவும் 4 வட்டங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கும். இப்புதிய மாவட்டத்தில் 1,60,550 ஏக்கரில் விவசாயம் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மேலான அனுமதியுடன் பயனாளியான மாப்படுகையை சேர்ந்த திரு ராமலிங்கம் அவர்களை தற்போது மாவட்ட மக்களின் சார்பாக நன்றி கோர அழைக்கிறேன். நன்றி.
கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல் காவிரியை முறையாக தூர்வாரி நடைமுறை பகுதி வாய்க்கால் வரைக்கும் தூர்வாரி விவசாயிகளுக்கு தண்ணீர் செல்லக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டத்தில் வேளாண் சார்ந்த வளர்ச்சியை உருவாக்க வேளாண் அறிவியல் மையம் அமையும் போது இயற்கை வேளாண்மைக்கு.